இன்றைய மன்னா. யாக்கோபின் ஆசீர்வாதத்தின் முடிவு. வேத வசனங்கள். ஆதியாகமம் 49:28. இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் 12 கோத்திரத்தார். அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களுக்குச் சொன்னது இதுதான். அவனவனுக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி அவனவனை ஆசீர்வதித்தான். ஊழியத்தின் வார்த்தைகள். 49ஆம் அதிகாரம் யாக்கோபு தனது மகன்களை தீர்க்கதரிசனமாக ஆசீர்வதித்ததன் பதிவாகும். யாக்கோபின் முதல் நான்கு மகன்கள் ரூபன், சிமியோன், லேவி மற்றும் யூதா. பழைய ஏற்பாட்டின் பதிவின்படி இந்த நான்கு மகன்களும் தீயவர்கள். முதல் மற்றும் நான்காவது ரூபன் மற்றும் யூதா இச்சையால் நிறைந்தவர்கள். இரண்டாவது மற்றும் மூன்றாவது சிமியோன் மற்றும் லேவி கோபத்தால் நிறைந்தவர்கள். இச்சையும் கோபமும் தீய மக்களை குறிக்கின்றன. கர்த்தர் தம்முடைய கிருபையால் யாக்கோபின் முதல் நான்கு மகன்களை இரட்சித்தார் என்பதற்காக நாம் அவரைப் புகழ்கிறோம். மேலும் அவர்களில் இருவர் அற்புதமான ஒன்றாக மறுசாயலாக்கப்பட்டனர். லேவி ஆசாரியர்களாக மறுசாயலாக்கப்பட்டனர், யூதா ராஜாக்களாக மறுசாயலாக்கப்பட்டனர். பாவிகள் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் ஆகிவிட்டனர். இது ஒரு ராஜரீக இரட்சிப்பால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த இரட்சிப்பு யாக்கோபின் ஐந்தாவது மகனான செபுலோனால் புறஜாதி உலகிற்கு அனுப்பப்பட்டது. செபுலோனால் சுவிசேஷம் அனுப்பப்பட்ட பிறகு இசக்கார் இளைப்பாறுதலாக, யூதாவால் நிறைவேற்றப்பட்டு செபுலோனால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷத்தில் இளைப்பாறுதலாக வந்தார். இரட்சிக்கப்பட்டவன் தேவனுடைய இரட்சிப்பில் இளைப்பாறுகிறான். இசக்கார் வந்த பிறகு தான் மற்றும் அவனுடன் ஒரு வகையான விசுவாச துரோகத்துடன் வந்தான். தான் தேவனுடைய வழியிலிருந்து விலகிச் சென்றாலும் காத் நிலைமையை மீட்டெடுக்க உள்ளே வந்தான். இவ்வாறு தானுடன் நமக்கு விசுவாச துரோகம் இருக்கிறது, காத்துடன் நமக்கு மீட்பு இருக்கிறது. காத்துடன் இருந்த மீட்பு ஆசேரால் அடையாளப்படுத்தப்படும் கிறிஸ்துவின் ஐசுவரியங்களின் போதுமான தன்மையை விளைவிக்கிறது. ஆசேரை பின்பற்றும் நப்தலி கிறிஸ்துவின் ஐசுவரியங்கள் உள்ள உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. யோசேப்பு தேவனுடைய வரம்பற்ற, எல்லையற்ற, உலகளாவிய ஆசீர்வாதத்தில் விளையும் கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாக இருந்தான். யோசேப்பால் மாதிரியாக காட்டப்படும் பரிபூரண கிறிஸ்து தேவனுடைய எல்லையற்ற ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தார். பெஞ்சமின் தேவனுடைய நித்திய வாசஸ்தலத்தை கொண்டு வந்தவனாக கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாக இருந்தான். ஆமென்.